மண்டிய இருள்களிக்கும் மக்களின் எழுச்சி மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்ட பிடி தெரியலையப்பா நாம் யாரோடு போவோம் என்பதை விட நம்மோடு யார் வருவார்கள் என்பதை தான் தமிழ்நாட்டுடைய வரலாறு கூறப் போகிறது என்று சொன்னார்கள் உண்மைதான் கனவா இருந்தாலும் இனி கோபாலபுரமும் போயஸ் தோட்டமும் ஏழு திருவை நோக்கித்தான் வர முடியும் இந்த வரலாற்றை எவனாலும் நிராகரித்து விட முடியாது அது போன மாசம் நான் சொல்றது இந்த மாசம் இது எங்களுடைய சமுதாயத்திற்கு தன்னோட பிரச்சனை மானங்கெட்டு அயோகிய பள்ளி எங்கள் தலைவன் வண்டுமுருகன் அன்னன் கருமை நிற கண்ணன் பேத்திலே மன்னன் சிந்தனை திற்பி சைனடு குப்பி செயல் சிங்கம் பிரச்சார பீரங்கி ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் நன்றி அதாவது எத்தனை இடங்கள் யார் அதிகமாக தருகிறார்களோ அந்த கூட்டணி இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு எடுத்துக் கொள்ளலாமா அப்படி எடுத்துக்கொள்ள தேவையில்லை பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக நான் சொல்றேன் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய பண்பாடு எங்களுக்கு தெரியாது

இருகப்பிடிக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் கொடி